Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கறியை வந்து நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நாம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போதேவும் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்குங்க. இப்போது இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு சேர்த்து நல்லா வதக்குங்க. பட்டை, கிராம்பு கொஞ்சம் கசகசா இருந்தால் அதுவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு நாம் இதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். மட்டன் குழம்பு நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கவும் ஒரு தக்காளி கட் பண்ணி அதுவும் சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கும் போதே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா மசிச்சு வரட்டும். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சரி, நல்லா இல்லைன்னா நைய நறுங்க நச்சு கூட சேர்த்துக்கிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதையும் நம்ம இப்போது இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏற்கனவே வதக்கி நாம் அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிரும். ஸோ நாம் இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இப்போது இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன், கிரேவி மாதிரி வைக்கலை. உங்களுக்கு இதே இது கிரேவி மாதிரி வேணும்னா விசில் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே கிரேவியாக மாறிடும். அவ்வளோதாங்க குழம்புக்கும் கிரேவிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலாவில் மட்டன் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக விட்டுருங்க. ஓரளவுக்கு நல்லா மட்டன் வந்து வதங்கி வரும். இப்போ நான் இது வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கவே இல்லை. மட்டன்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணி தான் இது பாருங்கள்.
இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். நான் தண்ணி வந்து ஆல்ரெடி நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டில் அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஜார்லேயே போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி அந்த தண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், மட்டன் வேகிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு விசில் தான் வச்சுக்கிட்டேன். மூணுலேருந்து நாலு விசில் வச்சாலே தாராளமாக போதும், நல்லாவே வெந்துடும். ஏரெல்லாம் போனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லா வந்திருந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமயம் உங்களுக்கு உப்பு எதுவும் காணலை அப்படின்னா சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைனலாக மல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணி குழம்புக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருக்கு, ஒரு மாதிரி ஃபீவராக இருக்காங்க அப்படின்னா இந்த குழம்பு வந்து அவங்களுக்கு ஒரு கிளாஸில் ஊற்றி கொஞ்சம் சாறாக குடிக்க சொல்லுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.